ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த சேனலில் வீடியோ போட முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன காரணம்னா என்ன வீடியோ போடுறோன்னு தெரியல. காயத்ரி இங்கிருந்தால் ஏதாவது ஒரு வீடியோ போட்டுருப்போம், ஏதாவது சமைக்கிறது ஏதாவது ஒன்று போட்டிருப்போம், இல்லை வெளியே போய் வீடியோ போடலாம். இப்போ காயத்ரி வெளியிலையும் கூட்டிகிட்டு போக முடியாது, இங்கேயும் இல்லை. நான் முந்தா நேற்று வெளியில் போனேன், வீடியோ எடுக்கவும் முடியல. ஏன்னா போயிட்டு வேலையே சரியாக இருந்துச்சு, அதனால் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. அதுவும் இல்லாமல் எத்தனை தடவை தான் இந்த வயல் காட்டையுமா தண்ணி காட்டுறது, வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஒரு இடத்துக்கு போனோம்னா கூட ஏதோ ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போடலாம். நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன, இன்றைக்கி நான் ஏதோ ஸ்பெஷலாக செஞ்சால் மட்டும் உங்களுக்கு காட்டலான்ட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலாக ஒரு சமையல் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் சாதம்னா பாருங்கள், மலைநெல்லிக்காய் சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. இதில் சீவி பொடி பொடியாக சீவி இந்த மாதிரி வெங்காயம் மிளகா போட்டு வறுத்து பூண்டு போட்டு வறுத்து இந்த மாதிரி செஞ்சு சாதத்தை போட்டு கிளறினீங்கன்னா சூப்பரான நெல்லிக்காய் சாதம் தயார். இது வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் பொரியல். புடலங்காய்க்கு வந்து காரம் பத்தலின்னு சொல்லிட்டு சிக்கன் மசாலா கொஞ்சம் இருந்ததுங்களா, உள்ளே போட்டு வணக்கியாச்சு. நெல்லிக்காய் சாதம், புடலங்காய் கூட்டுன்னு சொல்லலாம், பொரியல்னு சொல்லிக்கலாம், ரசம், தயிர். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் சமையல் நான் செஞ்சது. நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். லைவ் வரலாமா என்னன்ட்டு சொல்லுங்கள். சரி, ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.